யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல இந்தியா சம்பவம் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இந்தியா இப்போ முன்னாடி வந்திருக்காங்க. ஸோ இது இந்தியர்கள் மத்தியில ஒரு பெரிய உற்சாகத்தையுமே ஏற்படுத்தியிருக்கு. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி இந்த வீடியோவில் நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்தியாவின் நிதி ஆயோக்கின் பத்தாவது நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்றிருக்கு. இந்த கூட்டத்துல பல்வேறு மாநிலங்களுடைய முதலமைச்சர்களும் கலந்து கொண்டாங்க. அந்த வகையில தமிழகத்துடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் கலந்து கொண்டாங்க. மோடியும் இதுல கலந்திருக்காரு. ஸோ இந்த ஒரு கூட்டத்துல தான் ஒரு சூப்பரான அறிவிப்பும் வெளியாகியிருக்கு. அதாவது நிதி ஆயோக்கின் தலைமை நிர்வாகி அதிகாரி பி we are Subramaniam நாட்டுடைய பொருளாதாரம் குறித்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. இந்த கருத்து இப்போ இந்தியர்கள் மத்தியில ஒரு பெரிய உற்சாகத்தையே ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்தியா தற்போது ஜப்பானை பின்னுக்கு தள்ளி உலகின் நான்காவது பெரிய பொருளாதார நாடாகவும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதாகவும் அவரு குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி நாலு ட்ரில்லியன் டாலராகவும் இப்போ இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காரு. அவரு தொடர்ந்து மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங்கும் இதை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ அஃபீஷியலா இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து எல்லார் மத்தியிலையும் ஒரு பெரிய உற்சாகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்தியா இப்போது உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடுகள்ன்ற பட்டியல்ல நாலாவது இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்றது மக்கள் மத்தியில ஒரு சந்தோஷத்தையுமே ஏற்படுத்தியிருக்கு. மேலும் முதல் மூன்று பட்டியல்ல அமெரிக்கா, சீனா, ஜெர்மனி, இதை தொடர்ந்து இந்தியா இப்போ நாலாவதா உள்ள நுழைஞ்சிருக்காங்க. நாலாவது நாடாக ஜப்பான் இருந்த நிலையில தற்போது இந்தியா வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதே வேகத்துல நம்ம போய்கிட்டு இருந்தோம் அப்படின்ற பட்சத்துல இன்னும் அஹ் ரெண்டு அல்லது மூன்று ஆண்டுகள்ல மூணாவது பெரிய பொருளாதார நாடாகவும் மாறுவோம் அப்படின்னு தலைவர்கள் நம்பிக்கையாகவும் ரொம்ப உற்சாகமாகவும் பேசியிருக்காங்க இந்த கூட்டத்துல. அது மட்டும் இல்லாம கடந்த காலங்கள்ல பல நாடுகள் செய்த மாதிரியே இந்தியா மிக வேகமாக வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு கட்டத்துல இருக்கு அப்படின்னு பேசியிருக்காங்க. அடுத்த இருபது முதல் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்குள்ள மக்கள் தொகை அடிப்படையில நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னும், இத நம்மளுடைய நாட்டை இன்னும் விரைவா வளர்ச்சி பாதைக்கு கொண்டுட்டு போகும் அப்படின்னும் பிரதமர் மோடியும் பெருமைப்படுற விதமா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்போ சமீப காலங்கள்ல இருக்கக்கூடிய சூழ்நிலையில பார்க்கும்போது அமெரிக்காவுடைய வரிகள், உலக அளவுல இருக்கக்கூடிய சிக்கல்கள், போர் பதற்றம், இந்த நிலையிலையுமே உலகின் நான்காவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா அதோடைய மைக்கில எட்டிருக்கு அப்படின்னு இங்க பார்க்க முடியுது. எந்த ஒரு சிக்கலாலும் நம்மளுடைய வளர்ச்சியை தடுக்க முடியாது அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. வரி விதிப்பா இருக்கட்டும், இந்தியா பாகிஸ்தானுடனான பதற்ற நிலையாக இருக்கட்டும், இல்ல பொருளாதார மந்த நிலையா இருக்கட்டும், எல்லாத்தையும் தாண்டி இப்பொழுது நாலாவது பொருளாதார நாடாக மாறி இருக்கு அப்படின்றது இங்க எல்லார் மத்தியிலையும் கண்டிப்பா ஒரு உற்சாகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.